எலுமிச்சம்பழம் ஊறுகாய் செய்வது ரொம்பவே ஈஸிங்க. நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை நல்லா கட் பண்ணி நல்லா கல்லுப்பு போட்டு பெரட்டி வச்சிடணும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் வரமிளகாய் தூளை போட்டு நல்லா பெரட்டி நம்ம நல்லெண்ணெய் நல்லா நிறைய ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம். செம்மையான ஒரு காரசாரமான ஊறுகாய் தான். கண்டிப்பாக வீட்லேயே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தயவு செஞ்சு கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தை இதில் போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. பார்க்குறக்கே அழகாக இருக்குல்ல. ஊறுகாயெல்லாம் தயவு செஞ்சு கடையில் வாங்குறதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பத்து எலுமிச்சம்பழம் இருந்தாவே போதும். நம்மளே வீட்டில் ரெண்டு மாதத்துக்கு தேவையான ஊறுகாயை நம்ம போட்டுடலாம். பாருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிறுத்திட்டு நல்லா ஆறுற அளவுக்கு அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குற அளவுக்கு விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். தண்ணி மட்டும் படாமல் இருந்ததுன்னா ஊறுகாய் ரெண்டு மாதத்துக்கு வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி டப்பாவில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் ரொம்பவே ஈஸியான ஒரு ஒரு ரெசிபி தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிளாஸ்டிக் பாட்டிலையோ அல்லது கண்ணாடி பாட்டிலையோ நமக்கு எது சௌகரியமோ அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த தாளிச்ச அந்த சட்டி இருக்குல்ல, ஊறுகாய் சட்டியில், இதில் கொஞ்சமாக ஒயிட் ரைஸை போட்டு நல்லா பெரட்டி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமாக. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறக்கே அழகாக இருக்குது. நல்ல ஒரு காரசாரமான ஊறுகாய் சாதம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.